ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச.
Hi hello welcome to our channel Dhana with Kavi. இன்றைக்கி ஒரு ரெசிபியோட தான் வந்திருக்கேன், பாவக்காய் முட்டை பொரியல். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் இருக்க சின்ன குட்டியோ இல்லை பெருசாக வளர்ந்த குட்டியோ சரி, கசக்குன்றதுக்காக பாவக்காய் வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் சொல்லாமல் நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கசப்பே இல்லாமல் செஞ்சு தரதுன்னு நம்மளோட புத்திசாலித்தனம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். பாகற்காய் பிடிக்காதவங்க கண்டிப்பாக கேட்கலாம், ஏமா பிடிக்காத ஒரு விஷயத்தை இப்படி சமைச்சு சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது சமைச்சு சாப்பிட்டே ஆகணும், ஏன்னா இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. என்னென்ன இருக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு கேளுங்க. இந்த பாகற்காயில் பார்த்தீங்கன்னா சேரடின்னு சொல்லிட்டு ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கிற வந்து சர்க்கரை அளவு வந்து இது குறைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால சுகர் பேஷண்ட் இருக்கவங்க இதை கண்டிப்பாக ரெகுலராக வாரத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் பாகற்காய் வாங்கிக்கோங்க. அதை எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ இப்போ நான் கட் பண்ணியிருக்கல குட்டி குட்டியாக இந்த சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது ஒரு ப்ரௌன் கலரில் வரும்போது ஒரு ரெண்டு பூண்டை வந்து தட்டி போடுங்க, நல்லாயிருக்கும் வாசனைக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் நல்லா கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா வதங்கி நல்லா குழஞ்சி வரணும். இந்த டைமில் வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கார மிளகாய் பொடி, குழம்பு மிளகாத்தூள், இது மூணும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே பரட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் விட வேண்டாம். கொஞ்சோண்டு உப்பும் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பொடியை கட் பண்ண பாகற்காயை வந்து உள்ளே போட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கிளறி மட்டும் விட்டால் போதும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பாவக்காய் நல்லா குக் ஆகிடும். குக் ஆனதுமே நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியது தான். வெந்த பாவக்காய் நல்லா ஓரங்கட்டி விட்டுட்டு நடுவில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நைட்டாக கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு பெப்பர் தூளும் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்துருங்க. எடுத்ததுமே நல்லா டேஸ்ட்டான பாவற்காய் பொரியல் ரெடி. முட்டை வேணாம்னு நினைக்கிறவங்க முட்டையை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். பாவற்காய் நல்லா வெந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பாகற்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன பலன் இருக்குன்னு நான் சொன்னேன்னா அதில் என்னென்ன பலன் இல்லை, யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது, நான் அதுவும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லிட்டு, அது பாகற்காய்க்கு ரொம்ப பொருந்தும். ஏன்னா யாராக இருந்தாலும் சரி வாரத்துக்கு ஒரு தடவை தான் எடுத்துக்கணும். இது அடிக்கடி பாகற்காய் சாப்பிடக்கூடாது. அது போலவே ஏதாவது மெடிசன்ஸ்லாம் சிலர் எடுத்துகிட்டு இருப்பாங்க இல்லையா, வேறு ஏதாவது உடம்பு சம்மந்தப்பட்ட இதுக்கு, அவங்களும் பாவக்காய் எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸும் இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்களாம் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றது நல்லது. இந்த பாகற்காயை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் நான் இப்போதைக்கு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாத விஷயம் இன்னும் நிறையா இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதான் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் என்ன, வீட்லேயே சமைக்கலாம், டேஸ்ட்டாக சமைக்கலாம், ஹெல்த்தியாக சாப்பிடலாம்.